மாடு கயிறு வாங்கலாம். வீரர்கள் வெயிட் பண்ணுங்க, வீரர்கள் வெயிட் பண்ணுங்க. Time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்டார். சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் ஒய்ய வந்தாளம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற K.புதூர் அரிமலை கருப்பர் குழு வீரர்கள் கடுமையாக போராடுகிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களா, அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா, ஒன்பது தோட்டாக்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, வர்ண ஜாலமா, வான வேடிக்கையா, எரிந்து வரும் தீ பிளம்பா, இடிமுழக்கம் செய்து வரும் அக்கினி குழம்பா, எதுவானாலும் எதிர்கொள்ள தயார்தான். வாளும் வேலும் எங்களுக்கு புதிதல்ல. காளையின் வால் பிடிப்பது அவ்வளவு எளிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற K.புதூர் அரிமலை கருப்பர்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி தேவர் அவரது காளையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் குமாரம் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சீட்டர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வீரர்களின் ஊக்கம் அருந்து பரிசு பொருட்களை நிலை நாட்டிட
நோய் கண்டு ஓயாது ஓய்ந்து வீரம் தேயாது தேய்ந்து மனை தங்காது என தலை தூக்கி ஆடுகின்ற காளையா இல்லை அந்த கரோனா நோய்க்கு வாய் பொத்தி உறங்காமல் உறங்கி திடல் மறக்காமல் மறந்து உடல் சோறாமல் கண்கள் சிவந்து நெஞ்சை நிமிர்த்தி வலதுகால் களம் வைத்து வான் வணங்கி களம் நிறைந்த காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் ஆர் மணக்குடி கிளை கழக செயலாளர் பார் உரிமையாளர் சார் பார் உரிமையாளர் திரு பாண்டியன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு எஸ் ஆர் மணக்குடி மண்ணின் மைந்தர் கிளை கழக செயலாளர் பார் உரிமையாளர் திரு பாண்டியன் சார்பாக ஐநூத்தி ஒன்று. கற்களத்தூர் மண்ணின் கருங்களத்தூர் மண்ணின் மைந்தர் கே சிவகுமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று. கருங்களத்தூர் மண்ணின் மைந்தர் கே சிவகுமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு உறைந்து ஏங்கும்.
வரமில்லா ஆட்டமே வீரமேங்கு வீரமேங்கு.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை.
கருங்கலத்தூர் மண்ணின் மைந்தர் எம் சிவகுமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று, எஸ் ஆர் மணக்குடி கிளைக்கழக கிளைக்கழக செயலாளர் திரு பாண்டியன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி கௌரவித்திருக்கிறார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. மண்ணின் மைந்தர் மண்ணின் மைந்தர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை செயலாளர் மண்ணின் மைந்தர் வேலி செல்வம் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் ஒய்ய வந்தாளம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை கட்டாயம் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம். வைகையிலே நீராடி அழகர் மலையானின் படிதொட்டு வணங்கி பதினெட்டு படி கடந்து பதினெட்டாம் படியானை வணங்கி மீனாட்சி அம்மனின் ஆசி பெற்று மதுரை கோட்டையிலே வானங்கள் விட்டு எரிந்து மதுரை கொண்ட கருப்பு சாமி குதிரை மீது வருகிறார் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற K.புதூர் அரிமலை கருப்பர்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேடியா, ஐயன் வளர்த்த காளையா. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி தேவர் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் குமாரம் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி என்பவர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு மருத்துவ பரிசோதனைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காளைக்கு உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா இல்லை அந்த காளையை பிடிக்க போவோம் என்ற வீரர்களின் ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். தன் கையால் காளையை வா என்று கூப்பிடும் ஒன்பது வீரர்களா நீ போ நான் குத்தி விடுவேன் என்று ஆடுகின்ற ஒற்றை காளையா என ஒருத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண் அள்ளி கைதேத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் வாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளின் வேர்வைக்கு வித்தாடி நிலம் குத்தி மண் தூவும் தெய்வ அருள் வாக்கு திகைத்திட காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது நண்பர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் ஐயனார் ஒய்ய வந்தாளம்மன் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை கட்டாயம் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா, அந்த அழகர் வளையால் புகழ் ஓங்கிடா, அந்த மீனாட்சி அம்மனுக்கு பெருமை சேர்த்திடா. மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற K.புதூர் அரிமலை கருப்பர்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மீனாம்பாள் ரியல் எஸ்டேட் உரிமையாளர் மண்ணின் மைந்தர் சனவேலி எம் நாகநாதன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, கருங்கலத்தூர் எம் சிவகுமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று, எஸ் ஆர் மணக்குடி கிளைக்கழக செயலாளர் திரு பாண்டியன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மண்ணின் மைந்தர் வடக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை செயலாளர் மேலி செல்வம் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர மாட்ட விட்டுருங்க. அந்த மெடிக்கல் டீம் மட்டும் போயிருங்க வெளியில. மெடிக்கல் டீம் யாரும் போகாதீங்க.
இதற்கு அடுத்த சுற்று.